பயங்கரமான பசினால தன்னையே இந்த பொண்ணு சாப்பாடா சாப்பிட்டுட்டா. அதுக்கு முன்னாடி உங்க நேம்லயும் ஒரு ஸ்டோரி போடணும்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நேமை கமெண்ட் பண்ணுங்க. பிரவீனா அப்படிங்கிற பொண்ணு சாப்பிடவே மாட்டா. அவளுக்கு சாப்பிடவே பிடிக்காது. அவளோட அம்மா திட்டி சாப்பிட சொன்னாதான் சாப்பிடுவாளே. ஒரு நாள் என்ன ஆகிட்டுனா வீட்டில் எல்லாரும் ஊருக்கு போயிருக்காங்க. பிரவீனா மட்டும் எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுட்டு இருக்கிறா. அப்போ அவளுக்கு பசிக்க ஆரம்பிக்குது. என்னடா இது, இது வரைக்கும் பசிச்சதே இல்லை, இப்போ திடீர்னு பசிக்குதுன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போய் பார்க்குறா. சாப்பிட ஒன்றுமே இல்லை. மேகி பண்ணலான்னு பார்க்குறா, மேகி பாக்கெட்டும் இல்லை. டைம் ஆக ஆக அவளுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிக்குது. அதை அவளால் தாங்கிக்க முடியல. தண்ணி குடித்து மேனேஜ் பண்ணலான்னு பார்க்குறா. ஆனால் ஒன்றும் ஆகலை. பசியில் அவளுக்கு அழுகையே வந்துட்டு வெளில போய் ஏதாவது கடையில் வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு பார்க்குறா. டோரை ஓப்பனே பண்ண முடியல. கடைசியில் வேறு வழி இல்லாமல் பிரவீனா அவளோட கை அப்புறம் விரலெல்லாம் கடித்து சாப்பிட்றா. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது டக்குன்னு கண்ணை முழிக்கிறா. என்னன்னா அவளுக்கு ஸ்டார்டிங்கில் பசி வந்திருக்கும்ல, அப்போ இந்த விஷயம்லாம் அவளுக்கு இமேஜினேஷனாக வந்திருக்குது. உடனே கிச்சனுக்கு போய் பார்க்குறா. அங்கே சாப்பாடு இருக்குது. ஆனால் ஒன்று டோர் கிட்ட பிளட்டாக இருக்குது. அது கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு போகுது.